இந்த கட்சியை கொண்டு போய் அடக்கம் பண்ணி ஃபாத்தியா ஊதிட்டு தான் அவர் நிற்பார். எடப்பாடி பழனிசாமினால கட்சியை காப்பாற்ற முடியாது.
ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் இப்போ செந்தில் பாலாஜி தொடர்புடையதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிற திமுக மீது என்ன நம்பிக்கை வந்து விட்டது உங்களுக்கு? உள்ளேயே இருந்து சரி செய்திருக்க வேண்டும், அதை விட்டு விட்டு திமுகவுக்கு போயிருக்கிறது கோழைத்தனம்னு சொல்றாரு உங்களை பார்த்து.
அதை அவருடைய சொந்த கருத்து அது. அவர் சொல்றது வந்து பிஜேபி தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்ட கட்சி இல்லை, வெற்றிக்கு எது வேணாலும் செய்வாங்கங்கிறதான் அவங்களுடைய பாலிசி.
செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டை முன்வைத்தவர் அப்போ ஸ்டாலின் அவர்கள் வைத்திருந்தார்.
செந்தில் பாலாஜி மேலதான்
இப்போ அவரை சேர்த்துக்கிட்டு தானே இருக்காரு, அவருக்காக டிஃபனும் பண்றாருல.
நான் கேட்கறது, செந்தில் பாலாஜி மேல உள்ள
செந்தில் பாலாஜி மீது குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, அவர் ஒரு நிரபராதி அப்படின்னு கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் அமைச்சர் பதவி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல.
சட்டத்துக்கு புறம்பா நடந்துக்கலையே. செந்தில் பாலாஜி திமுகவில் சேர்ந்ததால் அவர் மீது வழக்கு அப்படியே வந்து ஒன்றுமில்லை என்று ஆகிவிடவில்லை. ஆனால் பிஜேபியில் சேர்ந்திருந்தாருன்னா ஒன்றும் இல்லைன்னு ஆயிருக்கும். திமுகவில் ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்காரா, இவரை போய் பேட்டை காணும்னா வந்து இல்லை என்ன
இல்ல உங்களுக்கான முக்கியத்துவத்தை நீங்க எதிர்பார்க்கலையா? அதே சீனியாரிட்டியோடு தான் நான் திமுகவிலையும் இருக்கிறேன் அப்படின்னு விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா? அந்த சீனியாரிட்டியை நீங்க மேற்கோள் காட்டுறதுன்றது ஏதாவது பொறுப்புகளுக்காகவா?
இல்லை இல்லை நான்
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
MGR அவர்களுடைய உடனான உங்களுடைய நினைவலைகள் ஏதாவது உங்களை எந்த அளவுக்கு அவர் வேல்யூ பண்ணியிருந்தாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். அவரும் சரி, ஜெயலலிதா அவர்களும் சரி.
சார் 1986 எம்ஜிஆர் மன்ற மகாநாடு மதுரையில். அவர் உடல்நலம் இல்லாமல் அமெரிக்காவுக்கெல்லாம் போயிட்டு திரும்பி வந்தோடனே இந்த எம்ஜிஆர் மன்றத்து பயில்களை பூரா நம்ம பார்க்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அவர் மனசில் ஒரு விருப்பம் இருக்குது, எம்ஜிஆர் மன்றம் தான் நம்மளை ஆட்சியில் கொண்டு வந்து உட்கார வச்சது அப்படின்னு நினைக்கிறார். அப்போ மதுரையில் ஒரு பெரிய மகாநாடு நடத்துகிறார். அந்த மாதிரி மாநாடு இதுவரையும் நடந்ததே இல்லை, எங்கேயுமே நடந்ததில்லை, யாரும் நடத்துனதே இல்லை. மகாநாடுன்னா என்ன நடக்கும்னா, சாயங்காலம் ஊர்வலம் நடக்கும், இல்லை காலையில் 11 மணிக்கு ஊர்வலம் நடக்கும். ஊர்வலம் வந்து மகாநாட்டு பந்தலில் முடியும். முடிஞ்ச உடனே மகாநாட்டில் அப்புறம் பேசுகிறவங்க பேசுவாங்க, மகாநாட்டில் கொடி ஏற்றுவாங்க, யாராவது ஒரு ஆள் கொடி ஏற்றுவார், பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் மகாநாடுங்கிறது. ஆனால் மதுரையில் நடந்த எம்ஜிஆர் மன்ற மகாநாடு நடந்துக்கிட்டே இருக்கு. ஊர்வலம் ஆரம்பிச்சது, ஊர்வலத்துக்கு அம்மா தான் தலைமை தாங்கி ஊர்வலத்தை ஆரம்பிச்சு வச்சாங்க. நான் முன்னிலை வைத்தேன் அந்த மாநாட்டில். பெரிய இம்பார்ட்டன்ஸ் எனக்கு கொடுத்தார் தலைவர். மகாநாடு வந்து ஊர்வலம் முடியவே இல்லை. எப்போ முடிஞ்சுன்னா யாருனாலையும் சொல்ல முடியல. ஆனால் மகாநாடு நடந்துக்கிட்டு இருக்கு, ஊர்வலமும் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய சிறப்புக்குரிய மகாநாடு. அந்த மகாநாடு ஊர்வலம் எப்போ முடிஞ்சுச்சு அப்படின்னு யாருக்கும் தெரியல. ஊர்வலம் எப்போ துவங்குச்சுன்னு யாருக்கும் தெரியல. அம்மா தான் துவக்கி வச்சாங்க. அவங்க துவக்கி வச்சது நிழல் படத்தில் இருக்கே தவிர அவங்க துவக்கிறதுக்கு முன்னால அவன் பாட்டு போயிட்டான் பந்தம் நோக்கி. ஏன்னா அவ்வளோ கூட்டத்தை ஒரு இடத்துல கட்டுப்படுத்த முடியல. அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி என்னுடைய வாழ்க்கையில்.
அண்ட் தொண்டர்களுக்கு அவ்வளோ ஆர்வமும் கூட.
ஆமாம்மா, ஆமாம். அப்புறம் அந்த மாநாட்டில் கூட நான் பேசினேன், தலைவர் முன்னால் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அது ரெண்டு. மூணாவது, அந்த மகாநாட்டில் தான் அம்மா செங்கோல் கொடுத்தாங்க தலைவருக்கு. அந்த இதுதான் ஊர் ஊராக போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஃபோட்டோஸ் இருக்கு.
அது மூணு. நாலாவது வந்து அந்த மாநாடு முடிஞ்ச உடனே தான் என்னை தலைவர் வந்து ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக போட்டார்.
எஸ்,
அதிமுக ஆட்சி மன்ற குழுங்கிறது தான் பெரிய பாடி. இந்த திமுக உயர்மட்ட குழுன்னு சொல்கிறாங்க அதை.
ஆமாம்.
ஆமாம், ஆட்சி மன்ற குழு 15 பேர். 15 பேரில் நான் ஒரு ஆள். எல்லாருமே அமைச்சர்கள் தான். ஒன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர்லேருந்து 1 2 3 4 ஆரம்பிச்சு 14 வந்து அம்மா ஜெயலலிதா எம்பி, அப்போ எம்பி அவங்க. 15 நான் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர். 15 பேர் தான் நாங்கள் அந்த ஆட்சி மன்ற குழு. மற்ற எல்லாம் மினிஸ்டர்ஸ். அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு.
இப்போ அதுவே உங்க ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் உங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது, அதை நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்களா?
கொடுத்தாங்க. இல்லை, அப்போ அதே மாதிரி தான் அம்மாவும் என்ன வச்சுருந்தாங்க. அதே மாதிரி தான் அந்த சேம் ஆட்சி மன்ற குழுவில் தான் அவங்களும் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து 2001 அசம்பிளி எலெக்ஷன் நிற்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஜெயிச்ச உடனே அமைச்சராக்குனாங்க. அப்புறம் 2014 மறுபடியும் எம்பிக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. எம்பியாக ஜெயிச்ச உடனே பல நேரங்களில் வந்து நாங்கள் சந்திக்கும் போது நல்லா அதில் நல்லா பேசுனீங்க, இதில் நல்லா பேசுனீங்கன்னு சொல்லுவாங்க பார்லிமெண்ட்டில். அந்த மாதிரி நல்லா வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்ல ஹானரபுள் இது இடத்துல வச்சுருந்தாங்க. எங்களையெல்லாம் எங்கள் மேலே நிறைய நம்பிக்கை வச்சுருந்தாங்க. நாங்கள் அவங்க மேலே உயிரே வச்சுருந்தோம். அந்த மாதிரி தான் எங்களுடைய தொண்டன் தலைவன்கிற நட்பு இருந்தது.
ஓகே சார், இப்படி உங்களை பார்த்துக்கிட்ட அதிமுக அண்டு நீங்கள் ஒரு இப்போ சில காரணங்களுக்காக வெளியில் வந்திருக்கிறது, இது எல்லாமே ஒற்றுமைப்படுத்தி இப்போ பார்க்கல. இந்த பாயிண்ட்ல உங்களைப் போலவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாட்டில் அதிருப்தியில் இருக்கிற KC Palaniswami சொன்ன ஒரு கருத்து தான், இத்தகைய தவறுகள் இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இதையெல்லாம் உள்ளேயே இருந்து சரி செய்திருக்க வேண்டும், அதை விட்டு விட்டு திமுகவுக்கு போயிருக்கிறது கோழைத்தனம்னு சொல்றாரு உங்களை பார்த்து.
அதை அவருடைய சொந்த கருத்து அது. அவர் சொல்கிறது வந்து, அவர் சொல்கிறது எப்படி நான் எடுத்துக்கிறேன்னு தெரியல. அவர் வீரன் தான் உண்மையிலேயே, நான் கோழை தான். அந்த வீரம் வந்து எடப்பாடி பழனிசாமியை திருத்தி நல்வழிப்படுத்தினால் அவர் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன். நான் கோழைங்கிறத நான் ஒத்துக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவரால் திருத்தவும் முடியாது, நல்வழிப்படுத்தவும் முடியாது. இந்த கட்சியை கொண்டு போய் அடக்கம் பண்ணி ஃபாத்தியா ஊதிட்டு தான் அவர் நிற்பார். எடப்பாடி பழனிசாமினால கட்சியை காப்பாற்ற முடியாது.
அதுதான் அதிமுகவோட எதிர்காலம்னு எடுத்துக்கலாமா அப்போ?
அவருக்கு பின்னால் அதிமுகவுக்கு மறுபடியும் இன்னொரு தலைவர் வருவார், கண்டிப்பாக வருவார். அதிமுக அவ்வளோ ஈஸியாக அழிக்க முடியாது, அழிக்கக்கூடிய கட்சி இல்லை.
சார், நிறைவாக ஒரு விஷயம் சார், திமுக பக்கம் வந்துடலாம். நீங்களும் அதிமுகவில் இருக்கும்போது திமுகவை நிறைய விமர்சித்தது உண்டு. இப்போ இருக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்ல ஆரம்பித்து கஞ்சா பழக்கம், இது மாதிரி நிறைய விஷயங்கள், ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகள், இப்போ செந்தில் பாலாஜி தொடர்புடையதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிற திமுக மீது என்ன நம்பிக்கை வந்து விட்டது உங்களுக்கு?
இல்லைங்க, இப்போ அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்க. கொள்கை அளவில் எந்த வேறுபாடும் இல்லை. அதிமுக மொழி கொள்கை ரெண்டு கட்சிக்கும் ஒன்று தான், மாநில சுயாட்சி கொள்கை ரெண்டு கட்சிக்கும் ஒன்று தான், சமூக நீதி கொள்கை ரெண்டு கட்சிக்கும் ஒன்று தான், மாநில உரிமைகளை காப்பாற்றுவது ரெண்டு கட்சிக்கும் ஒன்று தான், ரெண்டு கட்சியும் ஒரே கொள்கை தான். எனவே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கொள்கை ரீதியான மிகப்பெரிய வேறுபாடுகள் ஒன்றும் கிடையாது. இப்போ அதிமுகவில் என்னால் பயணிக்க முடியவில்லைன்னா அடுத்த நான் எடுக்கிற சாய்ஸ் திமுக தானே இருக்க முடியும், வேறு எந்த கட்சியும் என்னால் போக முடியாது. இப்போ வந்து இந்த கொள்கைகளை முன்னெடுக்கிறதுல வந்து என்னைய கேட்டால் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கிறான்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா பேரறிஞர் அண்ணா இருக்கிற அந்த காலங்களில், அதுக்கு முன்னால் கலைஞர், அதுக்கு முன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இவங்கெல்லாம் இருந்த காலங்கள்லாம் மொழிக் கொள்கைங்கிறது தமிழ்நாடோடு நின்றோம். மொழி, இந்திய மொழியினுடைய திணிப்பை நம்ம எதிர்க்கிறது மினிமம் மேக்சிமம் தமிழ்நாட்டோடு நின்றோம். தமிழ்நாட்டோட நம்ம இந்தி மொழி வேண்டான்னு சொல்றதோடு நிப்பாட்டிக்கிறோம். இப்போ வந்து அதனுடைய கான்செப்ட் இருக்குல்ல, மொழிக் கொள்கையினுடைய கான்செப்ட், எங்களுக்கு தமிழ், தொடர்புக்கு ஆங்கிலம், இப்படின்னு ஒவ்வொரு மாநிலமும் அந்த மாதிரி இருமொழி கொள்கை அப்படிங்கிற மாதிரி இது பண்பாட்டுக்கு வரணும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினது இப்போ ஸ்டாலின் தான். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி அப்ப தமிழ்நாட்டுக்கு பிறகு மராட்டிய மாநிலத்தில் இப்போ அது தீப்பிடிச்சி எரியுதுல. மராட்டிய மாநிலத்தில் எங்களுக்கு அந்த அவருடைய தாய்மொழி மராட்டியம், தொடர்புக்கு ஆங்கிலம் அப்படின்னு அவங்களும் போராட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அவங்களும் வந்து இந்த மொழிக் கொள்கையை சட்டசபையிலே அறிவிச்சிட்டாரு. சட்டசபையிலே எங்களுக்கு இருமொழி கொள்கை தான், எங்களுக்கு மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மூன்றாவது ஒரு மொழியை நாங்கள் படிக்க மாட்டோம், படிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்களா மராட்டியம். கேரளா சீக்கிரமாக சொல்லிடுவாங்க அதை. அப்புறம் ஆந்திரமும் அப்படித்தான் வெகு சீக்கிரமாக அதை சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தெலுங்கு தேசமும் அப்படித்தான் வெகு சீக்கிரமாக சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தென் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒற்றுமையை, மொழிக் கொள்கையை ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தியது, அதற்கு காரணமாக இருந்து ஸ்டாலின் தானே. இப்போ உங்கள் கண்ணு முன்னால் நான் ப்ரூஃப் பண்ணி தான் சொல்கிறேன் இதை பூரா. ஆக இந்த மாதிரி கொள்கைகள், ஒரு மாநிலம் தழுவிய மிகப்பெரிய கொள்கைகள், மாநிலங்கள் கடைபிடிக்க வேண்டிய கொள்கைகள், இவைகள் எல்லாம் வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில முதலமைச்சர்களையும் அழைச்சு அவர்களோட பேசி அதற்கான கூட்டங்கள் எல்லாம் நடத்தி மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கூர்மையான எதிர்ப்பை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னது ஸ்டாலின் தானே. இப்போ நீங்கள் மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்கலைன்னா அவங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு மத்திய அரசாங்கம் சொல்கிறான். அதுவே வந்து அரசியல் சட்டத்துக்கு எதிரானது, அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. என்னுடைய கொள்கை தான், நீ பணம் கொடுத்தா கூட கொடுக்காட்ட போடணும்னு சொன்னார்ல ஸ்டாலின். இன்னைக்கு வரை அந்த கொள்கை தானே உறுதியாக இருக்கிறாரு, அதுல இருந்து அவர் பின்வாங்கவே இல்லையே. ஆக இப்படி தன்னுடைய கொள்கை இல்லை மொழி
இந்த மொழிக் கொள்கை விஷயத்துல தான் பாஜக சொல்றது, அவர்கள் நடத்துற பள்ளிகள்ல எல்லாம் மும்மொழி மாற்று மொழியை சொல்லி கொடுக்குறாங்களேன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்களே திமுகக்கள்.
இல்லை, அப்படி இல்லைங்க. அதாவதுங்க, அதான் நீங்கள் தப்பு தப்பாக தவறான விஷயத்தை நீங்கள் ஜனங்கள்கிட்ட கொண்டு வரீங்க. இருங்க, நான் அது இல்லை, அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல, நான் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன்.
அதாவதுங்க வந்து மாநில அரசாங்கம் பள்ளிக்கூடம் நடத்துது. மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் வந்து மாநில கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டவங்க பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் தமிழும் இங்கிலீஷும் தான், வேற எந்த மொழியும் வராது. மத்திய இப்போ கல்விங்கிறது மாநில பட்டியலையும் இருக்குது, மத்திய பட்டியலையும் இருக்குது. இப்போ மத்திய பட்டியலில் சென்ட்ரல் போர்ட் ஆஃப் எஜுகேஷன் இருக்குல்ல, அதில் இருந்து அந்த கல்வி அந்த பள்ளிக்கூடம் நடத்துகிறவங்க அதிலிருந்து பெர்மிஷன் வாங்கி சென்ட்ரல் ஸ்கூல் நடத்துகிறவங்க அந்த ஏதாவது ஒரு மூணாவது மொழியை வச்சுக்கிறணும்னு அந்த விதி இருக்குது. அப்போ அவங்க அந்த மூணாவது மொழி இதுங்க உள்ளே வருது. மூணாவது மொழி ஹிந்தி மட்டும் வரலை, ஹிந்தியை நீங்கள் எடுத்துக்கலாம், ஃப்ரெஞ்சு நீங்கள் எடுத்துக்கலாம், வேறு ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு வருது. அப்போ கல்விங்கிறது மாநில பட்டியலில் மட்டும்தான் இருக்கணும், மத்திய பட்டியலில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் வரும்போது இதெல்லாம் சரியாகும். அது வரைக்கும் இது சரியாகாது. இப்போ இந்த கல்விங்கிறது மாநில பட்டியலில் இருந்த கல்வியை மத்திய பட்டியல், அதாவது பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனது யாரு? இந்திரா காந்தி தான் கொண்டு போனாங்க. எமர்ஜென்சியில் 75ல கொண்டு போனாங்க. இப்போ நீட் ஏன் நம்மளால இவ்வளவு மக்களுக்கு இவ்வளவு வாக்குறுதி கொடுத்து நீட் ஏன் நம்மளால மறுபடியும் அதை எதிர்க்க முடியல, நீட்டை ஏன் ஒழிக்க முடியல? என்ன காரணம்? மத்திய பட்டியலில் கல்வி இருக்கிறது தான் காரணம். அதான் ராகுல் காந்தி சொல்றார், நாங்கள் கவர்மெண்ட், எங்கள் கவர்மெண்ட் வந்தால் அந்தந்த மாநிலங்கள் எந்த இது கல்வியை விரும்புகிறதோ அதை நாங்கள் ஏற்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
இல்லை, அதே நீட்டை தான் நீட்டை விளக்குற ரகசியம் எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க.
அதுதான் அந்த ரகசியம்.
ஆனால் பண்ணலை.
அவர் சொன்ன ரகசியம் இருக்கே, யாரு? நம்ம துணை முதல்வர் சொன்ன ரகசியம் இருக்கே, அந்த ரகசியம் இதுதான்.
ஆமாம்,
இப்போ நான் சொல்றேன், அந்த ரகசியம் என்னன்னா, மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அது வித்ட்ரால் ஆயிரும், அவ்வளவுதான். நீட் இருக்காது, இந்தியா பூரா நீட் இருக்காது. ராகுல் காந்தி உங்களுக்கு இது கொடுத்துருக்காரு, ராகுல் காந்தி அவர் வந்து உறுதிமொழி கொடுத்துருக்காரு, நாங்கள் வந்தால் நிச்சயமாக வந்து ஒன்றுமே இல்லை சார், கல்வி மத்திய பட்டியலிருந்து அந்த பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு மாறினால் எல்லாமே க்ளோஸ் ஆயிரும். அதுதான், இதுதான் ரகசியம், வேற ஒன்றும் இல்லை.
இது ரைட். ஆனால் அதை இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருந்தா அப்போ அது சரியாக இருந்திருக்கும். ஆனால் சட்டமன்றத்தில் கொடுத்தது ஏமாற்று வேலை அப்படின்றது.
இல்லை, நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறதுல ரெண்டுலையுமே கூட்டணி காங்கிரஸ். அப்போ ரெண்டுலையுமே கூட்டணி நாங்கள் இருக்கும்போது நாங்கள் தேர்வு பெற்றால் இதெல்லாம் நடக்கும், நாங்கள் வந்து ப்ரெஷரைஸ் பண்ணுவோம், நாங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு ப்ரெஷர் கொடுப்போம், நீங்கள் வந்து நீட் தேர்வு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொன்னார். டெப்டி சிஎம் தானே சொன்னார்.
Yes yes.
அதான் இதே ரகசியம்.
ஸோ இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள், அதாவது இப்போது திமுக பாஜகவோடு ஒரு இணக்கப்போக்கில் இருக்குது, மறைமுக கூட்டணியில் இருக்காங்க, கள்ள கூட்டணியில் இருக்கிறாங்க இப்படின்னு இப்போ அதிமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல. எதை பேஸ் பண்ணினா இப்போ இடி மாதிரியான ரைட்ஸ் வருது, திடீர்னு அந்த இம்பார்ட்டன்ட் அமைச்சர்கள் டெல்லி போயிட்டு வராங்க, அதுக்கப்புறம் அந்த வழக்கு அப்படியே கிடப்பில் போடப்படுது, இதெல்லாம் உள்ளுக்குள் இருக்கிற அவர்களுடைய ஒரு உறவின் வெளிப்பாடு தான் அப்படின்றதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்கல்ல. அப்ப திமுக மீது எப்படி ஒரு நம்பிக்கை வரும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது?
பிஜேபி இல்லை, பிஜேபி நியாயமான கட்சி இல்லைங்க. பிஜேபி தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்ட கட்சி இல்லை. வெற்றிக்கு எது வேணாலும் செய்வாங்கங்கிறதான் அவங்களுடைய இது பாலிசி. இப்போ நீங்கள் மராட்டிய மாநிலத்தில் சரத்பவாருடைய தம்பி அஜித் பவார், அஜித் பவாரை பிடிச்சி உள்ளே போடுறாங்க. அஜித் பவார் இல்லை இல்லை நான் வந்து உங்கள்கிட்ட சேர்ந்துக்கிறேன்னு சொன்ன உடனே அவங்கள வெளியே விட்டுறாங்க. அந்த கேஸ் பூரா ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தான் அவங்க யாருடைய குற்றச்சாட்டுக்கும் எதுக்கும் பண்ணி
நீங்க அஜித் பவார் சொல்றதுனால சொல்றேன். இப்போ இதே போலதான் 2016 தேர்தலின் போது செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டை முன்வைத்தவர் அப்போ ஸ்டாலின் அவர்கள் வைத்திருந்தார்.
செந்தில் பாலாஜி மேலதான்
இப்போ அவரை சேர்த்துக்கிட்டு தானே இருக்காரு. அவருக்காக டிஃபனும் பண்றாருல்ல,
நான் கேட்கறது. செந்தில் பாலாஜி மேல உள்ள வழக்கு இல்லாமல் போயிடுச்சா?
இருக்குதான்.
செந்தில் பாலாஜி
அப்படிப்பட்டவருக்கு திமுகவில் இடம் இருக்கிறதேன்னு கேட்கிறேன்.
வழக்கை நடத்திக்கிட்டு இருக்காரா இல்லையா?
நடத்துறாரு,
செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போனாரா இல்லையா?
போனாரு.
அப்போ அஜித் பவாருக்கும் செந்தில் பாலாஜிக்கும் எப்படி நீங்கள் ஒப்பிடுறீங்க? அஜித் பவார் மேலே வழக்கே இல்லையே சார். அஜித் பவாரை தூக்கி உள்ளே போட்டாங்க சார். இல்லை இல்லை நான் இல்லை இல்லை உங்கள்கிட்ட வந்துடுறேன்னு சொன்னோன்னே அந்த வழக்கே இல்லை சார், வழக்கே இல்லை. அதே என்ன போர்ட்ஃபோலியோ ஒரு அமைச்சராக இருந்தாரோ சேம் போர்ட்ஃபோலியோ அஜித் பவார் கொடுத்துட்டாங்க சார். அதே போர்ட்ஃபோலியோ, அதே மினிஸ்டர். இது எதில் ஊழல் செய்தார் என்று சொல்லி அவர் மீது இடி வழக்கு போடப்பட்டதோ அந்த போர்ட்ஃபோலியோ கொடுத்துட்டாங்கல்ல. அது என்ன? அதான் சனாதன தர்மம்ங்கிறது. நான் சொன்னல ஏற்கனவே, ஒரு வெற்றிக்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியதுதான் சனாதன தர்மம்.
கரெக்டு தான். அதே போல செந்தில் பாலாஜி மீது குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, அவர் ஒரு நிரபராதி அப்படின்னு கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் அமைச்சர் பதவி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல. அதற்கு முன்னாடி அவங்களும் தானே பதவியை தூக்கி கொடுத்துட்டாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க இப்போ புரிஞ்சுக்கிறணும். சட்டப்படி தான் கொடுக்கப்பட்டது. நீதிபதி திருப்பி கேட்டார், உங்களுக்கு வந்து அமைச்சர் பதவி வேணுமா அல்லது ஜாமீன் வேணுமான்னு கேட்டார்.
அந்த நெருக்கடி போய் தான் விட்டாங்க.
சொல்றது கேளுங்க, நெருக்கடியில் ஜாமீன் தான் எனக்கு வேணும்னு சொல்ற. அவருக்கு ஒரு குற்றவாளிக்கு அவருக்குரிய சட்ட உரிமையை வந்து நிலைநாட்டுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணுமா இல்லையா? சட்டம் அதானே சொல்லுது.
கரெக்டு தான்.
அப்போ சட்டப்படி அவர் வந்து அமைச்சராக இருந்தார். மறுபடியும் நீதிபதி சொன்னதுக்கு பிரகாரம் அமைச்சர் பதவியை விட்டுட்டு இப்போ சும்மா இருக்கிறாரு. அவ்வளோதானே. சட்டத்துக்கு புறமா நடந்துக்கலையே செந்தில் பாலாஜி, சட்டத்துக்கு புறமா நடந்துக்கலையே. செந்தில் பாலாஜி திமுகவில் சேர்ந்ததால் அவர் மீது வழக்கு அப்படியே வந்து ஒன்றுமில்லை என்று ஆகிவிடவில்லை. ஆனால் பிஜேபியில் சேர்ந்திருந்தாருன்னா ஒன்றும் இல்லைன்னு ஆயிருக்கும். ஆயிருக்குமா ஆயிருக்காதா?
இல்லை, அதுக்கான நகர்வுகளும் இருந்திருக்கு, ஏற்கனவே இருந்திருக்கு.
ஆயிருக்கும் சார். அப்புறம்
நிறைவாக ஒரு விஷயம் சார், இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்துல கொடுத்த வாக்குறுதியை திமுக நிறைவேற்றல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலையில திமுக மெத்தன போக்காக இருக்குது, இன்னும் சொல்ல போனால் அஃபிடவிட் தாக்கல் பண்றாங்க அதற்கு எதிராக அப்படின்னு பெரிய விமர்சனங்கள்லாம் எழுந்தது. அப்படிப்பட்ட திமுக எப்படி இஸ்லாமியர்களுக்கான ஒரு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுத்துருவாங்க இனி வரும் காலத்துல? ஒரு அதிருப்தி இருக்குல்ல. இதையும் திமுக கூட்டணி கட்சிகளாக இருக்கிறவங்க ஆதரிக்கிறவங்களும் தான் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அப்போ ஒரு இஸ்லாமிய பிரதிநிதியாக நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் இஸ்லாமிய பிரதிநிதின்னு உங்கள்கிட்ட சொன்னேனா?
இல்ல, மக்களுக்காகவும் நான் அந்த பாயிண்ட்ல இருந்து கேட்கிறேன். நீங்க அப்படி இல்ல, பொதுப்படையா தான் இருக்கீங்க.
நான் இஸ்லாமிய பிரதிநிதின்னு உங்கள்கிட்ட சொன்னா இல்லை.
பட் நான் அந்த பாயிண்ட்ல இருந்தும் கேட்கிறேன்.
ஆனால் இருந்தாலும் திமுக வந்து 20 வருஷம் ஜெயிலில் இருந்தாங்க அவங்க பூரா. அவங்க ஜாமீனில் வர்றதுக்கு இப்போ dmk தானே உதவுச்சு. இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னால் திமுக தான் உதவுச்சு. அதில் சட்ட நுணுக்கங்கள் நிறைய இருக்குது. அது உங்களுக்கு சொல்கிறேன்னா அது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஆனால் இருந்தாலும் அதையெல்லாம் மீறி தாண்டி அவங்க ஜாமீனில் வரலாம் அப்படின்னு மாநில அரசாங்கம் அதுக்கு அனுமதி கொடுத்தா இல்லையா? இப்போ எல்லாம் ஜாமீனில் வந்திருக்காங்கல்ல. அப்போ அது dmk செஞ்ச உதவி தானே. ஏன் அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது?
இல்ல இருக்குதான், எதிர்பார்ப்பது இன்னும் அது கூடுதலாக இந்த விடுதலை அப்படிங்கிறது
இல்லை, அதில் அங்கே நிறைய சட்ட சிக்கல் இருக்குங்க. அதில் கவர்னர் வரையும் போகணும். அது வந்து கவர்னருடைய அப்ரூவல் வாங்கணும். அந்த அந்த விதியின் பிரகாரம் தான் அவங்க மேலே வழக்கு போட்டிருக்காங்க ஏற்கனவே.
ம்.
அந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்குது. அந்த இஷ்யூனால என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ சரி ஜாமீன் வழங்கணும்னு எல்லாரும் கேட்டாங்க. எல்லாரும் கேட்டதை அரசு ஒத்துக்கிருச்சு. ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அதுக்கு அப்ரூவல் வாங்கி ஜாமீனில் விட்டாங்களே. இப்போ ஜாமீனில் வர்றவங்க வரலாம்னு சொல்லிட்டாங்கல்ல. ஜாமீனில் வந்தாலே வழக்கு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே.
திமுகவில் எத்தகைய பதவியில் எந்த எந்த நீண்ட காலத்திற்கு, எந்த அளவிற்கான நீண்ட காலத்திற்கு பயணிக்க விரும்புகிறீர்கள்?
இப்போ நீங்கள் வந்து என்னோட பேட்டி ஏற்றி வந்திருக்கீங்க.
இப்போதைய மனநிலை எப்படி இருக்கிறது? ம்.
திமுகவில் ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்காரா, இவரை போய் பேட்டி காணணும்னு வந்தியே? இல்லை.
இல்லை
இதே மாதிரி நான் இருந்தால் போதும். இப்போ நீங்கள் என்கிட்ட பேட்டி கேட்டு வர்றதுக்கு என்ன பொருள், என்ன
இல்லை, உங்களுக்கான முக்கியத்துவத்தை நீங்கள் எதிர்பார்க்கலையா?
எந்த முக்கியத்துவத்தை?
இப்போ நம்மளும் வந்து மக்களுக்கு சேவையாற்றுறது இந்த பதவியிலிருந்து செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கலையா? அதுவும்
பதவியில இருந்தால் மக்களுக்கு சேவையாற்றணுங்கிறது இல்லையே. இப்போ நான் இருக்கேனே, இப்போ எனக்கு நான் ஒரு உயரத்தை தாண்டிட்டேன் சார். நான் ஒரு உயரத்துக்கு வந்திருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஒரு ஐகான் ஃபேஸ். இனிமேல் என்னுடைய ஐகான், நான் ஐகான் ஃபேஸ் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இப்போ நான் எக்ஸ்எம்பி சார், கரெக்டாக? எக்ஸ்எம்பி இல்லைன்னு என்ன சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லவே முடியாது.
முடியாது, முடியாது.
அதே மாதிரி ஒரு இடத்துல நான் இருக்கிறேன். அதனால இதுக்கு மேலே ஏன் நான் போகணும், தேவையில்லையே.
ஏன்னா நீங்கள் ஒரு நிகழ்வில் சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன், அதே சீனியாரிட்டியோடு தான் நான் திமுகவிலையும் இருக்கிறேன் அப்படின்னு விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா? அந்த சீனியாரிட்டியை நீங்கள் மேற்கோள் காட்டுறதுன்றது ஏதாவது பொறுப்புகளுக்காகவா அப்படின்னு தெரிஞ்சுக்க தான்.
இல்லை இப்போ நான் பொறுப்புகள் இருந்தால் தான் வந்து பதவிக்கு வர முடியும். பதவி ஒரு மனிதனுக்கு, சாதாரண மனிதனுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தா அந்த பொறுப்புல இருந்து அவன் சைன் பண்ணான்னா அவனுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டும் பதவியும் வரும், மக்கள்கிட்ட செல்வாக்கும் கூடும். இப்போ நாங்கள் அதெல்லாம் தாண்டி ஒரு ஹை லெவலில் இருக்கிறோம் நம்ம. இப்போ அன்வர் ராஜான்னு தமிழ்நாடு பூரா தெரியும், தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பாக.
அப்போ இன்னுமே எனக்கு ஒரு பதவியை கொடுத்தா அன்வர் ராஜான்னு தெரிய போதா? இல்லை. அதில் ஒன்றும் வந்துட போகிறது இல்லையே.
ஓகேங்க சார். பல்வேறு விஷயங்கள், பல்வேறு கருத்துக்கள் இவ்வளோ நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.